Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் சித்திரை மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் கோச்சாரத்தில் உங்களுடைய 9ஆம் இடத்துல கிட்டத்தட்ட 3 கிரகங்கள் சஞ்சரிக்கிறாங்க. 4 கிரகங்கள் கூட. 23ஆம் தேதி அப்புறமா புதனும் உங்களுடைய கடகராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வர்றார். 9ஆம் இடம்னாலே இறையருள் உங்களுக்கு இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, தெய்வ அனுகூலம் அமைவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்குது. அது மட்டுமல்ல, கடகராசியில் பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் நீங்கள் வெளிநாட்டில் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய வெளிநாட்டு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அல்லது நீங்கள் வெளியூரில், வெளி மாநிலத்தில், வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா ஃபேவரபுளாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. யாரெல்லாம் உயர்கல்விக்காக, ஹையர் ஸ்டடிக்காக, ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடோ மூவ் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன், அமையுமா அப்படிங்கிறவங்க இந்த மாதம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த காலங்களில் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். அல்ல 23ஆம் தேதிக்கு அப்புறம் பெரிய மனிதர்களுடைய நட்பு சகவாசங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கவர்மெண்ட்டால் உங்களுக்கு காரியம் ஆகாமல் இருந்தால், தடை இருந்தால் அது அத்தனையும் நடப்பதற்கான வாய்ப்பு, கவர்மெண்ட்டால் நன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய வருமானங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். யாருடைய பணத்தையாவது நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, மணி ரொட்டேஷன் பரவாயில்லாமல் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நீங்கள் எல்லா விதத்துலேயும் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மெயினாக உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் கேது. சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் நல்ல விதமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அதுலேயும் கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் உறவுகளால் நன்மைகள் உண்டு. உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் யாரெல்லாம் சுயதொழில் பண்ணுறீங்க, சிறு தொழில் பண்ணுறீங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிளாட்ஃபாராக பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் தொழில் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் கமிஷன் தொழில் பண்ணுறவங்க, ப்ரோக்கரேஜ் பண்ணுறவங்க, கான்ட்ராக்டு தொழில் பண்ணுறவங்க, யாரெல்லாம் கன்சல்டன்சி பண்ணுறவங்க, டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கிறவங்க, டிஜிட்டல் துறையில் இருக்கிறவங்க, குறிப்பாக மீடியா அண்டு மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் சாதகமான பலன்கள் உங்களுக்கு எடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுலேயும் கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் உண்டு. நீங்கள் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போகலை, சேல் ஆகலை, எப்போ விற்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி இந்த மாதம் நல்ல விலைக்கு போகும். அது மட்டுமல்ல, அது சம்மந்தப்பட்ட அக்ரிமெண்ட் போடுறதுக்கு, அட்வான்ஸ் போடுறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் கடக ராசிக்கு நல்லா இருக்குது. வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை, ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. வேலை உண்டு, வேலையெல்லாம் இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நான் முதலே சொன்னேன், யாரெல்லாம் change of profession, change of places, company மாறணுங்கிறவங்க இந்த மாதம் மாற்றத்துக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் நிறையா இருக்குது. உங்களுடைய கரியரில் நீங்கள் ஏதாவது ரோல் சேஞ்ச் பண்ணணும், இன்னர் சேஞ்ச் பண்ணணும், ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஆக ஒரு பக்கம் வேலை இல்லைங்கிற மாதிரியான சூழ்நிலை இல்லை, அப்படியே இருந்தாலும் மறுபடியும் பெட்டர் ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது, லாபம் உண்டு. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் துறையில் இருந்தாலும் பரவாயில்லாமல் இருக்கும். குறிப்பாக நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு விவசாயத்தில் உண்டு. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும். இது வரைக்கும் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உண்டு. அதுலேயும் இந்த மாதம் உங்களுடைய காதல் விஷயங்கள் சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம், அதில் நிறைய தடைகள் இருக்குது.
நீங்கள் யாரோடையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணீங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. அது இல்லாமல் நாம் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் உங்களுடைய ஏற்றுமதியில் இறக்குமதி தொழிலில் நல்லாவே இருக்குது. அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் வரும். இது அத்தனையும் இந்த மாதம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் இருக்குது. நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது இருக்கக்கூடிய நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை. அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். நான் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ரேஸ் அல்லது லாட்ரியில் அல்லது ஆன்லைன் பிஸ்னஸில் பெரிய லெவலில் முதலீடு பண்ணனேன் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் 23ஆம் தேதிக்கு அப்புறம்தான் நல்ல லாபம், வருமானம், சம்பாத்தியம் இருக்குது. அது இல்லாமல் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் டயபெட்டிக்கு, ஒபிசிட்டி, தைராய்டு இருக்கோ உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷனாக பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகும். பட் அதே சமயத்தில் யாருக்கெல்லாம் உடல் ரீதியான பெரிய பாதிப்பு இருக்கிறவங்க உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். இந்த மாதம் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் சர்ஜரி பண்ணுங்கள். யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்கள். அந்த பணம் திரும்ப வருவது மாதிரி ஒரு தோற்றம், வர்றதில் நிறைய தடைகள், இது அத்தனையும் கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்கள் கையில் பணம் தனம் இருக்கும், மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாருடைய பணத்தையாவது நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய education, higher study, under education ரெண்டுமே நல்லா இருக்குது. ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும்.
ஸோ இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நடக்கும். நீங்களும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. இந்த மாதம் விநாயகரை நல்லா கும்பிடுங்க. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க. எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய அம்பாளுடைய வழிபாடு பிரதானமாக பண்ணுங்கள். மகாலட்சுமியை நல்லா கும்பிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.